பேரன்கள் அரிமளம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றார்கள். கிடாரிப்பட்டி கொடுங்க. 4001 வழங்குகின்ற we Arjun mile transport Karaiyur அவர்களுக்கும் ஏழாம் பரிசு 3001 வழங்குகின்ற ராஜேந்திரன் விஜய் சேர்வை பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றார்கள். சிறிய மாட்டிற்கு முதல் பரிசு 20,001 வழங்குபவர் Karai P Prabha BSc Karaiyur, Karai Puduvalavu R Vinod PV Prakash மாவட்ட பொருளாளர் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை. இரண்டாம் பரிசு 17,001 வழங்குகின்ற சண்முகம் அம்பலம் நினைவாக PRC Satish 10,001 வழங்குகின்ற மா சேவிய பெருமாள் ஸ்ரீ பூவநாயகம்மன் கபடி குழு பொன்னாடை போற்றி வருகின்றார்கள்.
காசு இல்லை Ramesh அண்ணனுக்கு. ஆ ஓகேண்ணே.
PRC Satish Tamil Nadu Jallikattu இளைஞர் சிவலிங்கர் மாநில இணைச்செயலாளர் திருச்சி 5001 வழங்குகின்ற AL Kaviyarasan Tamil Nadu Jallikattu இளைஞர் பேரவை பூலாங்குறிச்சி திருப்பத்தூர் மாவட்ட ஒன்றிய செயலாளர் மாவட்டம் கொட்டாம்பட்டி ஒன்றியம் 5001 வழங்குகின்ற A Vinod MCom PL VV bricks Karaikudi
ஓகேண்ணே. தம்பிக்கிட்ட வாமா, பின்னாடி வா. ம் ஓகேண்ணே. ஆ
பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றது.
ஆ ஓகேண்ணா.
இந்த மாடு உங்க வேட்புநாம
அது இப்போ எதில் போகிறோட ஓகேண்ணா.
இந்த வெற்றி பெற்ற முத்தான முதல் பரிசு வழங்கக்கூடிய நல்ல உள்ளம் மாங்குடி தேனாரினா முருகன், மாவட்ட விவசாய துணை மாநில துணைத் தலைவர்.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு
ஆ பார்த்தேன். ஹலோ. ஐயோ, ஃபோட்டோ நம்ம விளங்கி காட்ட.
விக்கி தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவைக்கு பொன்னாடை போற்றி 1 வழங்குபவர் மாங்குடி பேனாரினா முருகன் மாவட்ட
ஆ ஓகேண்ணா. அந்த கணம் இந்த இடம் வீடியோ. ஓகே ஓகே.
கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். ட்ரெஸ்ஸிங் டேபிள்
ஐயா அவரு விக்கு நம்ம. ஆ ஓகே.
வெற்றி கோப்பை வழங்குபவர் ஸ்ரீ சேத்துமை செல்லையனார் மணிக்கோனார் மற்றும் மணப்பட்டியார் பேரங்கள். ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்குபவர் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் GR Karthik Ramamoorthy அவர்கள் சார்பாக. ட்ரெஸ்ஸிங் டேபிள் தப்பு ராமராஜா. நான்காவது பரிசை பெற்ற மாட்டிட உரிமையாளர் குண்டேந்தல்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக பவதாரணி செட்டிகுளம் முனியாண்டி சாமி துணை. அந்த மாட்டிற்கு 10,001 வழங்குபவர் மா சேவுக பெரும்.
Vinodkumar MCom MP PV bricks Karaiyur கொடுத்தாச்சா? தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு மதுரை மாவட்ட தலைவர் பிஎஃப்சி. அண்ணே, ஏழாவது பரிசு கொடுத்தீங்களா? பாவடி முத்துரப்பசாமி துணை. அந்த மாட்டிற்கு பரிசு தொகை 2000. கொத்தரி என்ஆர் பிரதர்ஸ் பாவடி முத்துரப்பசாமி துணை நாகராஜ். முருகன் சேர்வை ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருங்க.
அட ஒழுங்கா வாடே. நீ என்ன பரிசு வாங்குறாள் இப்படி இருக்கிறா? இங்க பாருப்பா தம்பி, இருங்க இங்க பாருங்க.
அண்ணே, புதுச்சுக்காமடி மாட்டி உரிமையாளர் இருக்கனே. இந்தாங்கண்ணே. அண்ணே, பண்ணைபுரம் கே ஜீவகன், கம்பம் மாதவன். நான்காவது பரிசு பெற்ற பண்ணைபுரம் கே ஜீவன் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் GR Karthik Ramamurthy. Murugan மாநில துணைத் தலைவர் இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை. துறை மாங்குடி கணேச நினைவா உதயகுமார், காரைக்குடி MC Ramamurthy அவர்கள் மற்றும் கேடயத்தை வாரி வழங்கி மதுரை மாவட்ட தலைவர் PMC Arun brothers. எங்களுடைய அழைப்புகளை ஏற்று இந்த நிகழ்ச்சியினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் மாநில துணைத் தலைவர் காரைக்குடி மாநகர் MCTC அவர்கள். அண்ணே நல்லா இருங்கண்ணே, வெயிட் தங்குறாரு பார்ப்போம். மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையுடைய மாநில துணை செயலாளருமாகிய அருமைக்குரிய அண்ணன் திரு மாங்குடியைச் சேர்ந்த பேனாரினா முருகன் அவர்களுக்கு.
கொடுத்து.
நல்லா நல்லா.
அவர்களுக்கு பொன்னாடை கொடுத்து புகழாரம் சூட்டப்படுகின்றது. விஜய் அவர்களுக்கு, தம்பி உங்க பேரு விஜய் அவர்களுக்கு பொன்னாடை பொறுத்து புகழாரம் சூட்டப்படுகின்றது. புகழாரம் சூட்டப்படுகின்றது விழா குழுவின் சார்பாக. அசோக் அவர்களுக்கு, அசோக் சூர்யா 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 அவர்களுக்கு முன்னாடி பொறுத்து புகழாரம் சூட்டப்படுகின்றது. கார்த்திக் முன்னாடி பொறுத்து புகழாரம் சூட்டப்படுகின்றது. விக்கிதானே என்னையா நல்ல பேரை வச்சுக்கிட்டு சொல்லியா கவிஞர் பாலா யாரு? விக்கி அவர்களுக்கு, பாண்டியராஜன் அவர்களுக்கு முன்னாடி பொறுத்து புகழாரம் சூட்டப்படுகின்றது. முன்னாடி பொறுத்து புகழாரம் சூட்டப்படுகின்றது. அடுத்து கார்த்திக், சதீஷ்குமார், சதீஷ்குமார் வாங்க. நீங்க தான் வந்து முன்னாடி நிக்கணும். அதுக்கு தினேஷ் வாங்க. சிறப்பு ஒளி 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 மணி சோளம்பட்டினா மதன் பத்திரிகை நிருபர் தினேஷ் அவர்களுக்கு. நம்ம கார்த்திக் பாண்டியராஜன் பேரியா? அண்ணே கார்த்திக் போடுங்கண்ணே. எங்கப்பா முடிவு பின்னாடி இருந்து சீட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றது. விளையாடாமே கடையை வாங்கியாச்சு. முன்னாடி அட்வான்ஸ் டிஸ்கோ கிரீஸ் விளையாடாம கேடையும் கொடுக்குற ஒரு ஊரு நம்ம ஊர்ல தான் வடிவேலு மாதிரிதான். பேரை சொல்றா தம்பி நிவாஸ் எப்படி சொல்றா?
செப்பல் எடுப்பேன் வேணாமா?
நிவாஸ் SSR Satish Rama. வேற என்ன?
ஏற்கனவே திருநாள் ஆடி காலை இது பண்ணிருந்தாங்க, பஸ் கையில் பண்ணிருந்தாங்க. ஆ ஓகே.
பரிசு வழங்கிய பவானீஸ்வரன் கார்த்திக் வாங்க தம்பி. விளையாடாமே கோப்பை வாங்கிட்டு போறது சூட்டப்படுகின்றது.
ஓகே. கேமரா கொடுக்கண்டா போய் 12 மணிக்கு ஆர்டர் போடணுமா?
சிறந்த வழக்கறிஞர் சென்னை இன்னும் எல்லாத்துக்கும் முதல்ல வந்துட்டு இருக்காரு. வழக்குகள் இருந்தா அவர்கிட்ட கொடுத்துருங்க. நாங்கெல்லாம் கருப்பா இருக்கோம், அவர் ஒண்ணு சிகப்பா இருக்காரு.
அண்ணா அண்ணா சொன்னாங்க.
கார்த்திக் இருந்து சீட்டுகளை வாங்கி வந்த அருமை சகோதரர் கார்த்திக் அவர்கள் அதுக்கு வந்து சீட்டு வாங்கினேன்.
ஓகே.
நானும் 2-3 உதவி வாங்கியிருக்கேன், அப்புறம் இன்னும் வாங்கல. கார்த்திக் அவர்களுக்கு முன்னாடி போட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றது விழா குழுவின் சார்பாக.